திருத்துறைப்பூண்டி டவுன் லயன்ஸ் சங்கம், திருத்துறைப்பூண்டி மாவட்ட சதுரங்க கழகம், திருத்துறைப்பூண்டி சதுரங்க கழகம் மற்றும் முத்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை முன்னிட்டு மாபெரும் மாநில அளவிலான சதுரங்க போட்டி தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இப்போட்டியில் திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், சிவகங்கை, விருதுநகர், கடலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் ஏழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை உள்ள மாணவ மாணவிகளுக்கு வயது அடிப்படையில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் முதல் பதினைந்து இடங்களை பெற்ற மாணவர்களுக்கு கோப்பைகளும் மற்றும் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழாவில் திருவாரூர் மாவட்ட செயலாளர் தலைமை தாங்கினார். திருத்துறைப்பூண்டி சதுரங்க கழக பொறுப்பாளர் பாஸ்கர் முன்னிலை வகித்தார். முத்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் முத்துக்குமரன் வரவேற்புரையாற்றினார். இந்த போட்டியை திருத்துறைப்பூண்டி லயன்ஸ் சங்கம் தலைவர் சபரிநாதன் போட்டியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக நல் நூலகர் ஆசைத்தம்பி மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் வகையில் சிறப்புரையாற்றினார். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தூய அந்தோனியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் வின்சென்ட் ஆர் கேராஜ் மற்றும் ஆர் எஸ் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனர் செல்வ கணபதி வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி சிறப்பித்தனர். லயன்ஸ் சங்க செயலாளர் தினகரன், ஆசிரியர் ஆறுமுகம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழா முடிவில் திருத்துறைப்பூண்டி சதுரங்க கழக பொறுப்பாளர் ரவி நன்றி கூறினார்.
வரணும். போய் ஒரு டோர்னமெண்ட்ல அவன் நேம பார்த்து அவன் உட்கார்ற அந்த கெப்பாசிட்டி வந்தாதான் அவன் அடுத்த லெவலுக்கு போவான். ஸோ தயவு செய்து சொல்றேன், பேரண்ட் கொஞ்சம் சிரமம். நம்ம அக்டோபர் மாசம் மூணு நாலு அஞ்சு ஆறு அந்த நாலு நாள் வந்து இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் நடக்க போகுது, ரேட்டிங் டோர்னமெண்ட் நடக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு மாவட்டத்திலேருந்து வெளியில போய் ஒரு டோர்னமெண்ட் அஞ்சு நாள் டோர்னமெண்ட் அட்டன் பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பிளேயருக்கு குறைச்சலா பிப்டீன் தௌசண்ட் இருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் செலவாகுது. ஸோ அதை குறைக்கிறதுக்கு ஸோ பிட்ஃபார்ம்லாம் வந்தாச்சு. ஸோ சிறந்த முறையில் உங்களோட சப்போர்ட் என்னைக்குமே தேவை. ஏன்னா இந்த சப்போர்ட் இருந்தால் தான் நாங்கள் அடுத்த வருஷம் தொடர்ந்து இதை ரேட்டிங் டோர்னமெண்ட் நடத்த முடியுமாங்கிறத நாங்கள் பரிசீலனை பண்ணுவோம். நீங்க இவ்வளவு தூரம் மாணவர்களாக வந்திருக்கீங்க. உங்களுக்கு இந்த திருத்துறைப்பூண்டி லயன்ஸ் கிளப் சார்பாகவும் முத்து அகாடமியின் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திருத்துறைப்பூண்டி சதுரங்க கழகம் மற்றும் தூய அந்தோணியார் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இவர்கள் அத்துணை பேருக்கும் திருத்துறைப்பூண்டி டவுன் அரிமா சங்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். திருத்துறைப்பூண்டியில் இந்த தடவை ஃபர்ஸ்ட் மாநில லெவல் போட்டி நடக்குதுங்கிறது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. பேரண்ட்ஸ் அந்த அளவுக்கு ஈடுபாடோடு நம்ம குழந்தைகளை அழைச்சிட்டு வரீங்கும் போது அவங்களோட பிஸி ஷெடியூல்லையும் குழந்தைங்களை ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் இருக்கணும்னு நினைச்சி இந்த அளவுக்கு கொண்டு கொண்டு அழைச்சிட்டு வந்திருக்கீங்க. அதுக்கு முதல்ல உங்களை அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வெவ்வேறு ஊர்களிலிருந்து வருகை புரிந்துள்ள அத்துணை மாணவர்களுக்கும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் திருத்துறைப்பூண்டி அரிமா சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநில அளவிலான போட்டிக்கு நாங்களும் இணைந்து நடத்துகிறோங்கிறது எங்கள் திருத்துறைப்பூண்டி சங்கத்துக்கு பெருமையாக கருதுகிறோம். அதனால் இங்கு இங்கு கலந்து கொள்வதற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்னூலகர் திரு ஆசைத்தம்பி அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
தாய் பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், நீ என் நாவில் இல்லை என்றால் இந்த வாழ்வே கசக்கும். மாநில அளவில் இன்னைக்கு சதுரங்க போட்டி வந்து திருத்துறைப்பூண்டி என்ற ஒரு கடைமடை பகுதியான காவிரி கடைமடை பகுதியில நடக்குதுங்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இதனை நடத்தி கொண்டிருக்கின்ற திருவாரூர் மாவட்ட சதுரங்க கழகம், திருத்துறைப்பூண்டி சதுரங்க கழகம், முத்து ஸ்போர்ட்ஸ் அகாடமி, அது மட்டும் இல்லாம நம்ம திருத்துறைப்பூண்டி டவுன் லயன்ஸ் சங்கம், இவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஸ்பான்சர்ஷிப்போட இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க. பேரண்ட்ஸுக்கும் இப்ப இருக்கிற அந்த குழந்தைகளுக்கும் என்ன விருப்பம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு விளையாடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்க இவங்க ஜெயிச்சிருவாங்களான்னு ஒரு ஆர்வத்துல இருக்கிறாங்க. இப்ப காலையில உட்கார வச்சு தொடக்க விழா நடத்தணும்னா உங்க முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம். இருந்தாலும் நமது தமிழ் பண்பாடு பாரம்பரியத்தை காப்பாத்துறதுக்காக இந்த நிகழ்ச்சிகள்லாம் நம்ம நடத்தி தான் ஆகணும். அது மட்டும் கிடையாது, அருப்புக்கோட்டையிலேருந்து வந்திருக்காங்க, வேற வேற மாவட்டத்திலேருந்து வந்திருக்காங்கன்னு காலையில என்கிட்ட சொன்னாங்க. இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயம். முதல்ல வெளி மாவட்டத்திலேருந்து வந்தவங்களுக்கு நம்ம ஊருக்காரவங்க கைத்தட்டி அவங்கள ஆமோதிக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு காட்டுவோம். இந்த கைத்தட்டல் இப்படி எல்லாம் தட்டினா பத்த தலைக்கு மேல தூக்கி கைத்தட்டி காட்டுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, பெருநகரங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற காலகட்டத்துல சிறு நகரத்தை நோக்கி நம்ம வர வச்சிருக்கிறோம். அந்த வந்திருக்கிறவங்களை நம்ம வரவேற்கணும்ல, அதான பண்பாடு. அது மட்டும் கிடையாது, ஏன் சதுரங்க விளையாடணும்? எல்லா விளையாட்டு ஏகப்பட்ட பயிற்றுனர்கள் இருக்காங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சதுரங்கம் மட்டும் வித்தியாசமான ஒரு கேம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏன் அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடியே இந்த கேம் விளையாண்டுருக்காங்க. அதையும் தாண்டி கிமு ஆறாம் நூற்றாண்டுல விளையாண்டுருக்காங்க. யார் விளையாண்டா, இந்த கேம் தான் விளையாண்டாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு வந்து தோண்டி எடுக்கிற நிறைய விஷயங்கள்ல கிடைக்கிற பொருட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த வல்லாட்ட காய் அப்படிங்கிற காய்கள் கிடைச்சிது. அதுதான் இந்த சதுரங்கத்துக்கு முன்னோடி. அது மட்டும் கிடையாது, அங்க கிடைச்ச சிந்து சமவெளியில கிடைச்ச அதே ஆதிச்ச ஆதிச்சநல்லூர்ல தமிழ்நாட்டையும் கிடைக்குது. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, கிமு மூணாம் நூற்றாண்டிலே பாத்தீங்கன்னா இந்த சதுரங்க விளையாட்டுக்கான முன்னோடியான வல்லாட்ட காய் விளையாடப்பட்டு வந்திருக்கு. வல்லாட்ட காய் அப்படின்னு சொல்லி சொன்னா தமிழ்நாட்டில தான் சார் கண்டுபிடிச்சிருக்கணுமா, இலங்கையில இருந்து வந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க, இல்ல சைனால இருந்து வந்துச்சுன்னு சொன்னாங்க, பெர்சியால இருந்து வந்துச்சுன்னு சொல்றாங்க. இதுக்கான ஒரு சரியான முடிவு தெரியல அப்படின்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே இது தமிழ்நாட்டில இருந்து விளையாடப்பட்டிருக்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்கு. முன்னாள் கிராண்ட் மாஸ்டர் விஸ்வநாதன் ஆனந்த் வந்து ஒரு போட்டியில ஜெயிக்கிறார். அது வந்து உலக அளவிலான போட்டி. அந்த போட்டியில ஜெயிச்சிடுறாரு. அவர் தான் முடிவு பண்ணணும் அடுத்த போட்டி எங்க நடத்தணும் அப்படிங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும். நம்மளா இருந்தா என்ன சொல்லுவோம், ஹோம் கிரவுண்ட்ல விளையாடுவோம், இந்தியாக்குள்ள விளையாடுவோம்னு ஆசைப்படுவோம்ல. அவர் அப்படி சொல்லவே இல்லை. அக்டோபர் இருபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல அவர் என்ன பண்றாருன்னா, ரஷ்யால விளையாடுவோங்கிற. ரஷ்யால விளையாடுறது யார் காரணம்னு சொன்னா, இவர்கிட்ட தோத்து போன காஸ்ட்ரோ அங்கதான் இருக்கிறார்.
அவர் நாட்டுல போய் நான் விளையாடுறேன்னு சொல்றாரு. அன்னைக்கு அக்டோபர் இருபத்தஞ்சு தீபாவளி. இந்தியர்கள் எல்லாரும் தீபாவளியை நினைச்சு தீபாவளியை கொண்டாடிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த போட்டி நடந்ததை யாருக்குமே தெரியாது. இந்த போட்டியை ரஷ்யால உள்ள ஒவ்வொருத்தங்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, நம்மளுக்கு இது ஒரு விளையாட்டு. ஆனா ரஷ்யாவுல பாத்தீங்கன்னா நேஷனல் கேம் மாதிரி இதை கொண்டாடுவாங்க. ரஷ்யால இருந்து ஏகப்பட்ட கிராண்ட் மாஸ்டர் வந்திருக்கிறாங்க. அந்த நாடே வந்து உத்து நோக்கிட்டு இருக்கிறப்போ விஸ்வநாதன் வந்து திருப்பி சாம்பியன் அடிக்கிறார். அடுத்த நாள் பேப்பர்ல வந்த பிறகுதான் தெரியும் அங்க ஒரு போட்டி நடந்திருக்கு அப்படிங்கிறது. ஆனால் அந்த போட்டி முடிஞ்ச பிறகு இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே முப்பது பேருக்கு மேல கிராண்ட் மாஸ்டர் உருவாயிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வேர்ல்டு கப் எப்படி இந்தியா ஜெயிச்சு கிரிக்கெட்டை ஜெயிச்சுச்சோ அதுக்கு பிறகு மிகப்பெரிய மறுமலர்ச்சி வந்தது போல இந்த செஸ் போட்டிக்கு விஸ்வநாதன் தான் வந்து முதல்ல ஒரு புள்ளியை தொடங்கி வச்சிருக்காரு. இது மட்டுமா, வல்லக்கோட்டை அப்படின்னு ஒரு
இது மாதிரி மாநில அளவிலான போட்டி நடைபெறுவது மகிழ்ச்சி தரும் விஷயமாக இருக்கிறது. இந்த இப்படி ஒரு அருமையான போட்டி நிகழ்வை நமக்கு ஏற்பாடு படுத்தி கொடுத்த லயன் முத்து முத்துக்குமார் அவர்களுக்கு முதற்கண் எனது பாராட்டுகளையும் நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவர்கள் சுமார் முன்னூத்தி ஐம்பது பேருக்கு மேல் பதிவு செய்துள்ளதாக அறிகிறேன். உங்களுடைய ஆர்வம் மென்மேலும் வளர வேண்டும் என கூறி வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழைத்து வந்த பெற்றோர்களுக்கும் அவரை அழைத்து வந்த வாகன ஓட்டிகளுக்கும் உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.